நேர்களே, நாம் இருக்கிற வீட்டுக்கு எதிர்க்க கிழக்கு திசையில் ஒரு கோயில் இருக்குய்யா. நம்ம அங்கே வாழலாமா? என்ன அர்த்தம்? நீங்கள் கோவிலுக்கு மேற்கு திசையில் வாழ்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். கோயிலுக்கு மேற்கு திசையில் நீங்கள் வாழ்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போதான் உங்கள் வீட்டுக்கு கிழக்கில் கோயில் இருக்கும். ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். ஒஸ்டஸ்ட் ப்ராப்பர்ட்டி, அதாவது கோயிலுக்கு பின்புறம் டைரக்டாக நீங்கள் வாழ்கிறீங்கன்னா அந்த கோயிலத்துடைய கோபுரத்துடைய சூரியன் வெளிச்சத்தில் அதோடைய நிழல் உங்கள் வீட்டுக்கு படும். கோவில் துவஜஸ்தம்பத்துடைய நிழல் உங்கள் வீட்டுக்கு படும். கோவிலுடைய பிரதான கலசத்துடைய நிழல் உங்கள் வீட்டுக்கு படுதா? அப்பொழுது அந்த சொத்துல இருக்கிறவங்க எல்லோருக்கும் பிரச்சனை என்று அர்த்தம். இப்போ கோயில் ரொம்ப பெருசாக இருக்குது. அந்த கோயிலேருந்து நம்ம வீடு ஒரு 10 அடி 20 அடி ரோடு இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு வீடு இருக்குது. அது சூரியன் வெளிச்சம் வந்தாலும் அதோட நிழல் நம்ம வீட்டுக்கு படலை. அப்போது ஓரளவுக்கு பரவாயில்ல, அப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, நீங்கள் வாழலாம். ஆனாலும் சொல்கிறேன், சூரியன் உதிக்கிற திசை கிழக்கு திசை. கிழக்கு திசையுடைய கலசம் கோபுரம் எல்லாமே ஹைட்டாக இருந்ததுன்னா, நம்ம வீடு ஹைட் கம்மியாக இருந்ததுன்னா, நம்ம வீடு ஒரு மாடி 2 மாடி 3 மாடி இருக்குது, அந்த கோயிலுடைய கோபுரம் 5 மாடி 6 மாடி 10 மாடி வரைக்கும் இருக்குது அப்படின்னா அது நம்முடைய ஃபினான்ஷியல் குரோத்தை குறைச்சி விடும். ஃபினான்ஷியல் குரோத்தை குறைச்சி விடும். இந்த கோயிலில் இருக்கிற எந்த குளத்தினாலும் நமக்கு, அது தென்கிழக்கில் இருந்தாலும் சரி வடகிழக்கில் இருந்தாலும் சரி, நமக்கு தீமை கிடையாது, பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஒரு பிரச்சனை சொல்கிறேன், கவனிக்க. ஒரு சிவன் கோயிலுக்கு வெளியே பெரிய குளம் இருக்கு, பெரிய குளம் இருக்கு. அப்பொழுது அந்த குளம் நம்ம வீட்டுக்கு தென்கிழக்கில் இருக்கா என்று கவனிக்க வேண்டும். அதுக்கு என்ன அர்த்தமாகும்?
கொஞ்சம் இதையும் டெக்னிக்கலாக சொல்கிறேன், திரும்பி இந்த புக்கை எடுத்துக்கிறேன். இதுதான் கோவில், இதுதான் குளம், இது சிவன் கோவில், இது குளம். இப்பொழுது இதுதான் குளம். இந்த கோயிலுக்கு பின்னால் இந்த குளம் இருக்குது, இங்கே நாங்கள் எங்கள் வீடு இருக்குது, இதுதான் கிழக்கு திசை அப்படின்னு இருக்கும் பொழுது நம்முடைய வாரிசுகளுக்கு திடீர் திடீர் என்று ஹெல்த் பிரச்சனை, ஆக்சிடெண்ட் பிரச்சனை எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு. ஏனென்றால் அந்த தண்ணீர், கோயிலுடைய தண்ணீர் குளம் நம்ம வீட்டுக்கு தென்கிழக்கில் இருக்கின்றது. நமக்கும் அந்த கோயிலுக்கு ஒரு 5 அடி 10 அடி தான் கேப் இருக்குன்னு நினைங்க. அப்பொழுது கண்டிப்பாக நான் பார்த்துருக்கேன், ஆனால் ஏரியா சொல்ல மாட்டேன். தமிழ்நாட்டில் மெட்ராஸ்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்துருக்கேன். அதில் 10 கோயில் நானே நோட் பண்ணி வச்சுருக்கேன். அங்கே இருக்கிறவங்களுக்கு வாரிசு கிடையாது. யாருக்காவது ஒரு வாரிசு இருக்குன்றால் பெண் வாரிசு தான். வயதானவர்கள், இப்பொழுது நான் இன்னும் சொல்லும் போனால் மாட வீதி அப்படின்னுவோம், அங்கே இருக்கிறவங்களுக்கு வாரிசு கிடையாது, வாரிசு விட்டு போயிட்டாங்க, அல்லது வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க அந்த இடத்தில் அதிகமாக இருக்கிறார்கள். அதனால் கோயில் ஒட்டி குளம் இருக்குது, அது நம்ம வீட்டுக்கு தென்கிழக்கில் இருந்தால் அது நமக்கு பிரச்சனை கொடுக்கும், மன கஷ்டத்தை கொடுக்கும். அதுவும் நம்ம கோயிலை ஒட்டியே வீடை கட்டிட்டோம், அந்த கோயில் குளத்தை ஒட்டி வீடை கட்டிட்டோம். இந்த மாதிரி ஏரியாவும் இருக்குது. நான் ஃபோட்டோ கூட கொடுத்துடுவேன். கோயில் குளத்தை ஒட்டியே வீடெல்லாம் கட்டிட்டாங்க. இவன் வீட்டிலேருந்து இருக்கிற குப்பையெல்லாம் குளத்தில் கொட்டுவாங்க. என்ன போய் கேட்டேன், உங்களுக்கெல்லாம் வாரிசு இருக்காமான்னு கேட்டேன். இல்லைங்க, ஒரு பொண்ணு இருக்கா, ஃபாரினில் இருக்கா, நாங்கள் தான் 2 பேராக இருக்கோம் அப்படின்றாங்க. எனக்கு அப்படி 80 வயசு 70 வயசில் இருக்கிறவங்களாம் மன நிம்மதி இல்லாமல் அவங்களே சாப்பாடு செய்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள். இந்த சென்னையிலே இருக்காங்க அப்படின்னு சொல்லுவேன். இதுக்கெல்லாமே காரணம் தெய்வ தோஷம். அதனால் தெய்வத்தின் பூஜை நடக்கும் இடத்தில் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு கிழக்கில் கோயில் வர்ற மாதிரி சொத்து இருந்தால் நம்ம வாங்கவே கூடாது என்று சொல்வேன். அதை விற்று இருந்ததுன்னா, வாங்கிட்டாங்க எங்கள் அப்பாலாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அதை விற்றுட்டு வெளியே வந்துடலாம்.
அங்கே ஸ்கூல் கட்ட சொல்லுங்கள், கோயிலுடைய குருகுல் கட்ட சொல்லுங்கள், கௌசாலையை கட்ட சொல்லுங்க. தவிர கோயிலை ஒட்டி அதுவும் மேற்கு திசையில் நம்ம வாழ்ந்தால் நமக்கு பிரச்சனை தான். அதனால் அங்கு வாழாமல் இருந்தால் சந்தோஷமாக சுகமாக வாழலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.